Hi hello friends, welcome to J T K tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இன்னும் சொல்லப்போனால் ஒரு இருபது நாள் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இருபது நாள், கடைசி இருபது நாள். இந்த இருபது நாளில் நம்ம நல்லா ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், குரூப் ஃபோரில் அதிக மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நாள் படித்ததெல்லாம் விடுங்க, ஓகேங்களா? ஸோ இனிமே வந்து இந்த இருபது நாளில் நம்ம எப்படி ரிவிஷன் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய மார்க் வந்து நம்ம ஸ்கோர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்திங்கன்னா last chance last chance only ஒரு ஐ பதினஞ்சு நாள் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் எப்படி ரிவிஷன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பதினஞ்சு நாளுக்கு ஒரு பிளான் இருக்குது, அதாவது ரிவிஷன் பிளான் இருக்குது. ஸோ இந்த பதினஞ்சு நாளில் எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து வீடியோ பதிவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதுசாக படிக்கிறவங்க இந்த பதினஞ்சு நாளில் இந்த பிளானை வந்து படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இருந்தாலும் நீங்கள் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா, அதாவது கொஞ்சம் வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க, டைம் வந்து அதிகமாக எடுத்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஹெவியாக படிக்காமல் ஒரு ஸ்மார்ட் ஒர்க் மெத்தடில், அதாவது புதுசாக படிக்க போகிறவங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸ்மார்ட் ஒர்க் மெத்தடில் படிச்சிங்கன்னா கொஞ்சம் நீங்களும் மார்க் எடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் பதினஞ்சு நாள் தான் இருக்குது, இதில் நம்ம என்னத்தை புதுசாக படித்து என்னத்தை போய் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ இந்த பதினஞ்சு நாளில் உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ படிச்சிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு நீங்கள் படித்ததுலேருந்து கொஷின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்களும் ஆன்சர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்த பதினஞ்சு நாள் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரிவிஷன் பிளான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்த யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டஃப் அகாடமி தான், ஓகேங்களா? ஸோ நேற்று தான் வந்து இந்த பதினஞ்சு நாளுக்கு வந்து ஒரு பிளான் கொடுத்தாங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் உயிர்நாடி பிளான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஸோ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு நாளில் இந்த பிளானை வச்சு நீங்கள் சூப்பராக ரிவிஷன் பண்ணலாம். ஸோ அந்த பிளானில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு த்ரீ த்ரீ டேஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. மூணு மூணு நாளாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நாளில் நீங்கள் என்ன படிக்கணும், என்ன ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ், அதாவது இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு த்ரீ டேஸில் நம்ம என்ன பண்ணணும்னா பாலிட்டி ஃபுல்லாக கவர் பண்ணிடணும். தமிழில் வந்து யூனிட் ஒன் இருக்கு இல்லையா, ஸோ அது ஃபுல்லாக படிச்சிடணும். அப்புறம் யூனிட் செவனில் திருக்குறளில் பார்த்திங்கன்னா ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அப்புறம் அறநூல் தொடர்பான செய்திகள், இதை படிக்கணும். அதே மாதிரி மேக்ஸில் பார்த்திங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கட்டாயம் பாருங்கள். ஸோ சயின்ஸில் வந்து ஒரு மூணு டாபிக் அவங்க உயிர்நாடியில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அதில் ஃபஸ்ட்டு மூணு டாப்பிக்கை வந்து இந்த மூணு நாளில் வந்து நம்ம படிக்கணும். ஸோ இந்த மூணு நாளில் எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் ரிவிஷன் பண்ணி தான் ஆகணும். ஸோ புதுசாக படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி படித்தவங்க ஈஸியாக அந்த மூணு நாளில் ரிவிஷன் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாலிட்டி தமிழை பொறுத்த வரைக்கும் யூனிட் ஒன்னை வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சிருங்க. ஆல்ரெடி இதெல்லாம் முடிச்சிருப்பீங்க. ஸோ ரிவிஷன் வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக்கை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இலக்கணம் வந்து முடித்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து தமிழ் யூனிட் ஒன்னை முடிச்சிருங்க. அதேமாதிரி யூனிட் செவனையும் வந்து முடிச்சிருங்க. எல்லாமே நீங்கள் படித்தா தான். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நீங்கள் தமிழ் படித்து முடிச்சோட்டி என்ன பண்ணிடுங்க, கையோட ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் வந்து பார்த்துருங்க. டாபிக் வைஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருங்க. ஸோ அப்போ தான் எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாலிட்டி. பாலிட்டி வந்து எப்படி ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறையா யூடியூப் சேனலில் நான் சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் பாலிட்டி வந்து சூப்பராகவே ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு என்ன யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருநாத் ஐஏஎஸ் அகாடமி. ஸோ அவங்க வந்து பாலிட்டி வந்து ஃபுல்லாகவே ரிவிஷன் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு ஆடியோ பதிவாக உங்களுக்கு நான் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அவங்க நடத்தின அந்த வீடியோ பதிவு இருக்கு இல்லையா, ஸோ அந்த பாலிட்டி ஃபுல் ரிவிஷன் அது வந்து ஒரு ஆடியோ பதிவாக நான் ப வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் ஆடியோ கே அதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ப்ளஸ் வந்து வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அந்த ஆடியோ கேட்டுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், சூப்பராக வந்து ரிவிஷன் பண்ணலாம். இல்லை நான் இப்போ தான் புதுசாக வந்து பாலிட்டியே பார்க்க போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த ஆடியோ பதிவை கேளுங்க. கேட்டு கொஞ்சம் வந்து கின்ஸ் மாதிரி நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலிட்டியை வந்து ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஸோ இது வந்து Gurunath I A S academy first one. So second one என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேஸ்வா டீச்சிங்லேயும் பார்த்தீங்கன்னா பாலிட்டி வந்து ஒரு ரிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டு ஆல்னு சொல்லிட்டு ஒரு ரிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோஸும் பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மூணு நாளில் நம்ம பாலிட்டியை முடிக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படித்தா கூட என்ன பண்ணிடலாம், மூணு நாளில் பாலிட்டியை வந்து ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸ். மேக்ஸ் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கிறிஸ்டோபா அகாடமிலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து இந்த மூணு நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சயின்ஸ். சயின்ஸை வந்து ரொம்ப டெப்த்தாக படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ரீட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா நீ ரீட் பண்ணதுலேருந்து அப்படி ஏதாவது கொஷின் கேட்டாலும் டக்குன்னு ஞாபகம் வந்துடும் சயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் வந்து அந்த மூணு டாபிக் என்ன பண்ணுங்க, ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பாலிட்டி, தமிழ், மேக்ஸ் எல்லாம் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பார்த்திங்கன்னா அவங்க டெஸ்ட்டெல்லாம் வந்து வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்பப்போ வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்க டெஸ்ட் வைப்பாங்க அப்படின்னு யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். ஸோ நீங்கள் படித்ததை ரிவிஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது ஃபுல் டெஸ்ட்டு கிடச்சிச்சி, யூடியூப்பில் ஃப்ரீயாக கிடச்சிச்சி அப்படின்னா அட்டென்ட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த ரெண்டு சேனலில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி பாலிட்டியை வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணி முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு சேனலோடைய we link பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் போயிட்டு பார்த்து உங்களுக்கு யாரோடது பெட்டராக இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரோடதுமே சூப்பராக இருந்துச்சு, ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு யாரோடது பெட்டராக இருக்கோ அதை பார்த்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க.
ஸோ தமிழ் வந்து நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, அது ஒன் டைம் வந்து யூனிட் ஒன்று ஃபுல்லாக வந்து ரிவிஷன் பண்ணி முடிச்சுங்க. ரொம்பலாம் கஷ்டம் இல்லை, ஈஸி தான். ஈஸியாக என்ன பண்ணிடலாம், தமிழை வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இந்த பதினஞ்சு நாள் பிளானை வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.